மட்டக்களப்பு மாவட்டத்துக்குட்பட்ட கல்வி வலயங்களில் தரம் 1 மற்றும் தரம் 6 ஆகிய 2 வகுப்புகளில் கல்வி கற்பிக்கும் ஆசிரியர்களோடு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கலந்துரையாடலில் ஈடுபட்டார். மட்டக்களப்பு புனித சிசிலியா பெண்கள் பாடசாலையில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. 2026ஆம் ஆண்டில் அரசாங்கத்தினால் அறிமுகம் செய்யப்படவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பில் இதன்போது விரிவாக தெளிவுபடுத்தப்பட்டது. கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர, பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு, கிழக்கு மாகாண கல்வி அதிகாரிகள், ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர்.
මේ අලුත් ප්‍රතිසංස්කරණ ගැන ඒගොල්ලෝගේ හොඳ ධනාත්මක ඇගයීමක් තියෙනවා.
புதிய கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் சிறந்த வரவேற்பு காணப்படுகின்றது. அவற்றை நடைமுறைப்படுத்தும் போது வரக்கூடிய பிரச்சினைகள் தொடர்பிலும் நாம் கலந்துரையாடினோம். ஆனால் பொதுவாக சாதகமான பதிலை எமக்கு கிடைத்தது. 2 மணி வரைக்கும் பாடசாலை திறப்பது தொடர்பில் எதிரான கருத்துக்கள் எதுவும் பதிவாகவில்லை. மாலை 4:30 மணி வரைக்கும் பாடசாலையை நடத்துமாறு மட்டக்களப்பில் ஒரு விடயம் முன்வைக்கப்பட்டது. இந்த அரை மணித்தியாலும் பாடசாலை நேரத்தை அதிகரிப்பது தொடர்பில் அடிமட்டத்திலிருந்தும் ஆசிரியர்களிடமிருந்தும் எவ்வித எதிர்ப்பும் நமக்கு கிடைக்கவில்லை.
බිම් මට්ටමේ අපිට ගුරුවරුන්ගෙන් ප්‍රශ්න නම් මතුවෙලා නැහැ.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் கல்வி மற்றும் ஏனைய துறைகளின் அபிவிருத்தி தொடர்பிலும் பிரதமர் இதன்போது தெளிவுபடுத்தினார்.
අපිට කරන්න වැඩ ගොඩක් තියෙනවා.
செய்து முடிப்பதற்கான நிறைய பணிகள் நமக்கு இருக்கின்றன. கல்வித்துறையில் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்த வேண்டும். ஆசிரியர்களுக்கு பயிற்சிகளை வழங்க வேண்டும். பொதுவாக இந்த மாவட்டத்திற்கு அபிவிருத்தி திட்டம் ஒன்று காணப்படுகின்றது. காலங்காலமாக கைவிடப்பட்ட பல பிரச்சனைகள் காணப்படுகின்றன. அவை அனைத்திற்காகவும் அரசாங்கமாக நாம் தலையீடு செய்வதற்கு நாம் தயார். மக்களின் அரசாங்கம் என்ற வகையில் நாம் மக்களுடன் கலந்துரையாடியே இவ்வாறான தீர்மானங்களை எடுக்கின்றோம். அவ்வாறே தொடர்ந்தும் செயற்படுகின்றோம் என்பதைதான் இப்பிரதேச மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் கூறிக்கொள்கின்றேன். இந்த காலகட்டத்தில் பயிற்சிகளுக்கு சென்ற ஆசிரியர்களை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்திருந்தது. அது தொடர்பில் கதைக்கவும் வாய்ப்பு கிடைத்தது. அவர்கள் இதனை வரவேற்றனர்.
ඔවුන් ඉතාමත්ම ඉහළින් අගය කරා.